வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம். கண்ணு தெரியாது, காது கேட்காது, வாய் பேச முடியாது. அவங்க சொல்றாங்க, வாழ்க்கை என்பது ஒரு மாபெரும் சாகசம். நீ நினைச்சா மட்டும்தான் சாகசம். நீ அப்படி நினைக்கலன்னா அதுல ஒண்ணுமே கிடையாது. நீயும் ஏதாவது ஒரு துறையில பெரிய சாதனை படைக்கணும் அப்படின்னா அதுக்கான வேலை உண்டு, அதுக்கு நீ போராட்டத்தை ஆகணும். அதுல ஒண்ணும் இல்லைன்னா ஒரு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் அல்லது பிஇ கம்ப்யூட்டர் படிச்சுட்டு ஏன்னா ஒருத்தன் கல்யாணம் பண்ணி அவன் அடிச்சு துரத்தணும்னா வீட்டில் உட்காந்து அம்மாவோட அழுதுட்டே இருக்க வேண்டியதான். சாப்பாடு போடுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வாழ்க்கையில அர்த்தமே இல்லைம்மா. இதுல படிப்பு, யூனிவர்சிட்டி ரேங்க், ஒரு பேரு, ஒரு பிஹெச்டி, ஒரு யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர், வேலை, அதுக்கப்புறம் தான் கல்யாணம். ஒரு பெரிய நரகத்தையே ஒரு மோட்சமாக மாறக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு இன்ஜினியர்னா ஜெர்மனி நாட்டிலே எல்லாரும் இன்ஜினியரிங் படிக்கிறது கிடையாது. ஞாபகத்தில் வச்சுக்க. என்னுடைய சிஸ்டருடைய பொண்ணு கனடால படிக்கிறா. அவ இப்பதான் இன்ஜினியரிங் காலேஜ் ஜாயின் பண்ணியிருக்கா. அவளே சொல்றா, கனடா நாடு பெரிய பணக்கார நாடு, இங்கே எல்லாருக்கும் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்க வாய்ப்பு இல்லை, ஆனா உனக்கு கிடைச்சிருக்கு. எனவே இந்த போராடுவதற்கு நீ தயாராக வேண்டும். போராட்டத்துல தான் சுகமே இருக்குன்னு சொல்றாரு ஏபிஜே அப்துல் கலாம். வாழ்க்கையில தோல்வி, போராட்டம், இதுல தானே சுவையே இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. லைஃப் இது ஸ்ட்ரகிள், இந்த ஸ்ட்ரகிள் தான் சுகம் இருக்கு, இந்த ஸ்ட்ரகிள் தான் உங்களை பாலிஷ் பண்ணும்.